இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆவியில் வாழ்வதை குறித்து நாம் பார்க்கலாம். யோவான் 14வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரை. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கின்றபடியினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு செய்த ஊழியத்தின் நிறைவில், நான் என் பிதாவினிடத்திற்கு திரும்பிச் செல்ல ஆயத்தமாகும் போது பிதா எனக்கு பதிலாக ஒருவரை அனுப்புவார். நீங்கள் சத்தியத்தை அறிய அவர் உங்களுக்கு வழிகாட்டி உதவி செய்வார் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் ஆவியானவரின் பெயர்களில் ஒன்று சத்திய ஆவியானவர். இன்றைய நிலவரப்படி பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்படும் சத்திய ஆவி தேவ பிள்ளைகளால் தங்கள் வாழ்க்கையில் அவித்து போடப்படுகிறது என்பது இருதயத்தை உடைக்கும் உண்மையாகும். அவர்கள் பரிசுத்த ஆவியானவருடன் இணைக்கப்பட்டுள்ளனர். ஏனென்றால் இரட்சிப்பின் நேரத்தில் அவர் அவர்களுக்குள் வாசம் செய்கிறார். வேறு வார்த்தைகளில் இதை கூறுவோம் என்றால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்ய தொடங்குகிறார். கிறிஸ்தவர்கள் உலக பிரகாரமான கொள்கைகளின்படி வாழ வேண்டியிருந்தாலும் அவர்கள் வல்லமையின் ஆதாரமான தேவனுடன் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் இருளில் வாழ தேர்வு செய்கிறார்கள். இந்த அக்கினியானது தன்னைத்தானே அணைத்துக் கொள்ள முடியாது. நாம் தான் அதை அணைக்கிறோம். எப்படியெனில், தேவ பக்தியற்ற எண்ணங்கள் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்த அனுமதிப்பதன் மூலம் அது அரண்களாக மாறுகிறது. நாம் எடுக்கும் தீர்மானங்கள் தேவ பக்தியற்ற உள்நோக்கங்களின் விளைவாக இருக்கின்றன. அதனால் வெகு சீக்கிரத்தில் முரட்டாட்டம், அநீதியான கோபம், சுயநல ஆசை ஆகியவை நம்மில் வேரூன்ற ஆரம்பிக்கின்றன. தேவ வார்த்தையின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்பட விரும்பும் போது அவரை நாம் தனித்து விடுகிறோம். அதனால் தேவ வார்த்தையை படிப்பதே ஒரு பெரிய பாரமாய் இருக்கிறது. எனவே தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை குறைப்பதன் மூலம் நாம் பரிசுத்த ஆவியின் அனலை அவித்து போடுகிறோம். ஆவியானவரால் வழிநடத்தப்படும் போதுதான் வாழ்க்கையின் புயல்களை கடந்து நாம் பயணிக்க முடியும். இதை ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கலாம். ஒரு நோக்கத்திற்காக நாம் ரட்சிக்கப்பட்டாலும் கர்த்தருடைய வல்லமை நம்மை ஆளுகை செய்ய நாம் அனுமதிப்பதில்லை. நாம் நம்மீது நம்பிக்கை வைப்பதினால் நம் அன்றாட வாழ்க்கையிலிருந்து கர்த்தரை விலக்கி வைக்கிறோம். நிரந்தரமில்லாத உலகில் பெருமை, பயம் போன்றவைகள் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது நாம் செய்ய அழைக்கப்பட்ட காரியங்களில் நம்மால் வெற்றி பெற முடியாது. நாம் பிசாசின் சோதனைக்கு இரையானால் வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் பரிசுத்த ஆவியானவருக்கு நம் வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்வை வழி நடத்தாமல் வெறுமனே நமக்குள் வாழ்ந்தால் தேவன் நம்மை உலகிற்கு கொண்டு வந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாமல் போகலாம். ஆகவே பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றுவோமாக. ஆமேன்.